ஒரே ஆளு பதினஞ்சு ஐடி இருபது ஐடி கூட வச்சுருப்பாங்க. அக்கா தப்பு தப்பா பழமொழி சரி என்ன செய்ய, நீங்க கொடுத்த சந்தோஷமான பேச்சுல பய பேச்சே வர மாட்டேங்குது. ஹாய் அக்கா. ஹாய் அன்பு ப்ரோ, வாங்க வணக்கம். இரவு வணக்கம் அன்பு ப்ரோ, சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு தான் உங்க ஐடியா ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்த மாதிரி இருக்கு. வணக்கம் அன்பு ப்ரோ, என்ன ஸ்பெஷல்? இந்த ஐடி தான் நல்லா இருக்கு அன்பு ப்ரோ. அந்த ஐடியில வந்தீங்கன்னா நீங்க யாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஹாய் எம்கே ப்ரோ அப்படிங்கிறாங்க அன்பு ப்ரோ. ஹாய் அன்புராஜ் ப்ரோ. தில்லாலங்கடி தான். எஸ் ராஜசேகர் ப்ரோ, அதே தான். அதெல்லாம் நிறைய தில்லாலங்கடி வேலை பார்ப்பாங்க ப்ரோ. சரி, நீங்கள் ஈ விரட்டிட்டு இருங்க, நான் போகிறேன். ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் எங்கள் எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்தி பேசுனதுக்கு ரொம்ப ஹாப்பி. தோசை தான்க்கா, நீங்கள் சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன் அன்பு ப்ரோ, இங்கேயும் தோசை தான். ம். சாப்பிட்டீங்களா அன்பு ப்ரோ? வாழு வா. சாப்பிட்டீங்களா அன்பு ப்ரோ? ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். சரிங்க. ஓகே ராஜசேகர் ப்ரோ. அன்பு ப்ரோ பார்த்து ரொம்ப நாளாச்சு போலக்கா. வர்றாங்க ப்ரோ. அவங்க தங்கச்சி ஐடியில் வந்தாங்க, இன்னைக்கு தான் அவங்க ஐடியில் வந்திருக்காங்க. ம், அக்கா ஃபோனுக்கு வாய் இருந்தா கூட அழுதுரும் போல, பாவம் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்குது. Take care, good night, bye bye. என்ன கிளம்பிட்டீங்க Rajasekar bro? Pradeep bro hi, hello வணக்கம். ராஜசேகர் ப்ரோ பாய், நாளைக்கு பார்ப்போம். Bye sis. Okay okay bro, சாப்பிட்டீங்களா? கிளம்பியாச்சா? ஹாய் சுரேஷ் சூரி, ஹாய்ங்க, வணக்கம். பாய் நண்பா. ராஜசேகர் ப்ரோ ஓகே, நாளைக்கு சந்திப்போம் சரிங்களா? போயிட்டு வாங்க, பாய்.
எம்கே ப்ரோ, அப்புறம் நம்மளும் போய் தூங்குவோம். எம்கே ப்ரோ, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. தமிழ்நாட்டில் தோசை இட்லி தவிர வேறு ஃபுட்டு ஏதாவது கண்டுபிடிக்க மாட்டுக்காங்களே அக்கா. அதுதான் ஈஸியாக இருக்குது அன்பு ப்ரோ, என்ன பண்ணுறது? அதுதான் சிம்பிளாக செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு அதுதான் கரெக்டாக இருக்குது ப்ரோ. ரெண்டு தோசையை ஊற்ற கொஞ்சம் சட்னி வச்சு சாப்பிட. சாப்பிட்டேன் எம்கே ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டாச்சா ப்ரோ அப்படிங்கிறாங்க அன்பு ப்ரோ. Okay bye. ம் ஓகே சந்தனகுமார் ப்ரோ பாய். ஆமாக்கா பாய், டுமாரோ லைவ் போடலாம் பாய். ஓகே எம்கே ப்ரோ, நானும் படுத்துக்கிறேன். லெவன் லெவன் ஆயிடுச்சு. இனியா சிஸ்டர் லைஃப் டன் வாங்க சிஸ்டர். லைவ் க்ளோஸ் பண்ணுற டைம் வந்திருக்கீங்க, வாங்க. வணக்கம் இனியா சிஸ்டர், எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்? Good night, good night sister, bye, good night Iniya sister bye. Live நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் இனியா சிஸ்டர். தோசை பீர்க்கங்காய் சட்னி சாப்பிட்டாச்சு. ஆமாம் எம்கே ப்ரோ, உங்களையும் பார்த்து ரொம்ப நாள் ஆகி விட்டது அப்படிங்கிறாங்க அன்பு ப்ரோ. ஓகே பாய்க்கா, bye Iniya sister, bye Iniya sister. Anbu bro, M K bro எல்லோருக்கும் பாய் பாய். ராஜசேகர் ப்ரோ எல்லோருக்கும் bye bye, good night. Saravanan bro bye. எல்லோருக்கும் பாய் பாய் பாய். ம் ஆமாம் அன்பு ப்ரோ, இந்த ஐடி போட்டிங்கன்னா தான் அன்பு ப்ரோ நீங்கன்னு தெரியும். அந்த ஐடியில்.